Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo ல நடக்கிற சண்டையுமே லைவ் ஸ்ட்ரீம்ல நடந்து முடிஞ்சிருச்சு. அதாவது இன்னைக்கு காலையில Bigg Boss பொறுத்தளவுல இந்த வார வீக்லி டாஸ்கான மேனேஜர் சர்வெண்ட் அப்படிங்கிற டாஸ்கோட புதிய விதிமுறைகளை கொடுத்திருந்தாரு. இதுல தொழிலாளர்களை வச்சு மேனேஜர்கள் வீட்டு வேலை உள்பட எல்லா வேலைகளையும் பண்ண வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விதிமுறைகள் இருந்துச்சு. இந்த இடத்துல மேனேஜரா இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து தொழிலாளர்களுக்கு அதிகப்படியான வேலைகள் கொடுக்கணும், தயவு தாட்சணியே பார்க்க கூடாது, வேலை செய்யாம இருக்கிற தொழிலாளர்கள் விடுதிக்குள்ளதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த இடத்துல அன்ஷிதாவை பொறுத்தளவுல விடுதிக்குள்ள இருக்காம கார்டன் ஏரியால மலைக்கு கொடை பிடிச்சு நின்னுகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல மேனேஜரா இருக்கிற சௌந்தர்யாவா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், நாங்க சொல்றோம்ல கேளுங்க, நீங்க விடுதிக்குள்ளதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆர்குமெண்ட் பண்றாங்க. அன்ஷிதாவை பொறுத்தளவுல அப்படிலாம் இருக்க முடியாதுப்பா, வேலை பார்க்கிற நேரம் தான் வேலை பார்க்க முடியும், மத்த நேரங்கள்ல நான் என்ன பண்ணோம் அப்படிங்கறத யாருமே முடிவு பண்ண முடியாது, எனக்கு சுதந்திரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா சொல்றாங்க. அந்த இடத்துல சௌந்தர்யாவை பொறுத்தளவுல கிட்டத்தட்ட ரவுடித்தனத்தை காட்டினாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் இந்த promo வை பார்க்கும்போது வசமா சிக்கிக்கிட்டே சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆமாங்க, இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல நான் வந்து அன்ஷிதாவோட கையை பிடிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ராணுவ பொறுத்தளவுல நீங்க கையை பிடிச்சதை நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. தொழிலாளர்களை பொறுத்தளவுல மேனேஜர்கள் பண்ணது அநாகரிகம், சௌந்தர்யா வந்து அன்ஷிதா கொடையை பிடிச்சு இழுத்ததா இருக்கட்டும், மஞ்சரியை பொறுத்தளவுல ராணுவ அடிச்சதா இருக்கட்டும், மன்னிக்கவே முடியாது, நாங்க வேலை நிறுத்தம் பண்றோம், மேனேஜர்கள் வந்து மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் நாங்க வேலை செய்ய மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி போராட்டத்தை தொடங்குறாங்க. அந்த நேரத்துல மேனேஜரா இருக்கிறவங்க எல்லாருமே வந்து யூனியன்ல வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துறாங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து நான் அன்ஷிதாவோட கையை பிடிக்கவே இல்ல, ராணவ் தான் என் மேல பழி போடுறாரு அப்படிங்கிற மாதிரி அழுது ஒரு சீன்லாம் கிரியேட் பண்றாங்க. அந்த இடத்துல ராணவ் வந்து சௌந்தர்யாவுக்கு தரமான செருப்படி கொடுத்தாரு. உன்னோட ஆட்டிடியூடே சரியில்லம்மா, நீ பாஞ்சிக்கிட்டு வந்த விதம் வந்து ரொம்பவே தப்பா இருந்துச்சு, இதுக்கு முன்னாடியே 2 தடவை விஜய் சேதுபதி சாரே உனக்கு வார்னிங் எல்லாம் கொடுத்திருக்காரு, இந்த இடத்துலயே நீ பண்ணது அவ்வளவு ஃபோர்ஸா தான் இருந்துச்சு, நீ வந்த விதமே தப்பு அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவுக்கு உரைக்கிற மாதிரி செருப்படி கொடுத்தாரு. இதுல பல பேர் வந்து சௌந்தர்யாவுக்கு சொம்பு தூக்கிட்டு கதறிக்கிட்டு இருக்காங்க, டாஸ்க்குக்காக தான் பண்ணாங்க, டாஸ்க்குக்காக தான் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த இடத்துல சௌந்தர்யா பண்ணது தவறு அப்படிங்கறத காட்டுற மாதிரியே இந்த promo ல கூட சௌந்தர்யா கொடைய பிடிச்சு இழுக்கிறாங்க, அன்ஷிதா விடாம இருக்கிறாங்க. அந்த இடங்கள்ல சௌந்தர்யா வந்து அன்ஷிதா கையை இப்படி தள்ளி விடுறாங்க. அது எல்லாமே டீட்டெயிலா இருக்குது. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல அன்ஷிதாவை வாண்டடா தான் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாயிருச்சு. இந்த இடத்துலயும் சௌந்தர்யா மேலதான் தவறு இருக்குது. அதே மாதிரி இந்த பேச்சுவார்த்தையை பொறுத்தளவுல சௌந்தர்யா மஞ்சரி ரெண்டு பேருமே தொழிலாளர்கள் கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. அதாவது அன்ஷிதா ராணவ் ரெண்டு பேர்கிட்டயுமே மன்னிப்பு கேட்கறாங்க. இந்த இடத்துலயும் இந்த டப்பா அருணை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க முத்துக்குமரன் மேல வன்மத்தை கொட்டுறான். லைவ் ஸ்ட்ரீம்ல நடந்ததுங்க. அதாவது இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல பேசிக்கிட்டு இருக்கும் போது மேனேஜர்கள் எல்லாருமே சரி தப்பு பண்ணவங்க மன்னிப்பு கேட்டாங்கல்ல, வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து யூனியன் லீடரா இருக்கிற ராணுவ கிட்ட நமக்கான 3 கோரிக்கைகள் இருக்குல்ல, அந்த கோரிக்கையை சொன்னதுக்கு அப்புறமா வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மேனேஜர் எல்லாருமே கழிவறையை பயன்படுத்தினதுக்கு அப்புறமா உங்களோட கோரிக்கையை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களோட கோரிக்கையை வைக்கிறாங்க. அந்த இடத்துல ராணுவ வந்து ஓகே சொல்றாரு. உடனே முத்துக்குமரன் வந்து நம்ம வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம கோரிக்கை வச்சாலும் அவங்க நிறைவேற்ற மாட்டாங்க, நம்மளோட கோரிக்கையை முதல்ல வச்சிருவோம், அதுக்கப்புறமா வேலையை செய்வோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுல முத்துக்குமரன் சொன்னதுல எந்த தவறுமே இல்ல. ஆனா இந்த டப்பா அருணை பொறுத்தளவுல ஒரு பெரிய சீனை கிரியேட் பண்றான். நான் பிறந்து வளர்ந்ததே தொழிலாளியா, எனக்கு தொழிலாளிகள் மேல ரொம்பவே அக்கறை இருக்குது, ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படிங்கிற மாதிரி பல பேர் சிண்டு மூட்டி விட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனை குத்துற மாதிரி பேசுறாரு. அட எச்ச, நீ தொழிலாளர் இருக்கும்போது என்னெல்லாம் பேசுனடா, நியாயமான கருத்துக்கள் கூட பண்ண முடியாது அப்படிங்கிற ஆர்கியூமெண்ட் பண்ணியே இப்போ டாஸ்க பொறுத்தளவுல தொழிலாளர்களை அடிமைகளை நடத்துற அளவுக்கு மேனேஜர்களுக்கு பவரை கொடுத்திருக்காரு Bigg Boss. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல முத்துக்குமரன் பண்ணது எந்த இடத்துலயுமே தவறு சொல்ல முடியாது. இருந்தாலும் இந்த டப்பாவை பொறுத்தளவுல தொடர்ந்து எப்ப பாரு முத்துக்குமரன் மேல வன்மத்தையே கொட்டிக்கிட்டு இருக்கான். ஒரு கட்டத்துல மேனேஜரா இருக்கிற ஜாக்லினுமே தவறு தான், அருண் பண்றது தவறு தான் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் தீபக் ரெண்டு பேருமே அருணுக்கு அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. இருந்தாலும் அருணை பொறுத்தளவுல முத்துக்குமரன் பண்றது தப்பு, பிரச்சனையை அதிகப்படுத்தணும் அப்படிங்கறதுக்காக முத்துக்குமரன் இப்படிலாம் பண்றான் அப்படிங்கிற மாதிரி அதுல பெரிய ஆர்குமெண்டே போகுது. உண்மையாவே இந்த அருணே மாதிரி ஒரு கேவலமான ஒரு ஆளை நம்ம பார்த்ததே கிடையாது. அந்த அளவு ட்விஸ்டரா தான் இருந்துகிட்டு இருக்கான். ப்ரொவோக் பண்றான், மார்க் பண்றான், கேவலமா இருக்கான் அவன் நடந்துக்கிறத பார்க்கும்போது. ஒஸ்ட் பிஹேவியருங்க. இந்த வீக்கெண்ட்லயாவது விஜய் சேதுபதி அருணுக்கு தரமான பதிலடியை கொடுத்தே ஆகணும். ஆமா தானுங்க, ஒரு ஹோஸ்ட பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல நடக்கிற தவறுகளை கண்டிச்சே ஆகணும். அருணை பொறுத்தளவுல முத்துக்குமரன் கிடையாது, அவருக்கு எதிராக யாரு பேசினாலும் அவங்களை இழிவுபடுத்துற மாதிரி பேசுறதா இருக்கட்டும், மார்க் பண்றதா இருக்கட்டும், கேவலமா பேசுறதா இருக்கட்டும், கேலி கிண்டல் பண்றதா இருக்கட்டும், இது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. ஏன் வீக்கெண்ட்ல கூட விஜய் சேதுபதியே முறைச்சு பார்த்தா அருணுக்கு தரமான சரிப்படிய இந்த வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி கொடுக்கணும் அப்படிங்கறத நம்மளோட கருத்து. அதே மாதிரியே சௌந்தர்யாவுக்கு குறும்படம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது அன்ஷிதாவோட கையவே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இறங்கின promo லயே அன்ஷிதாவோட கையை சௌந்தர்யா பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாவே காட்டப்பட்டிருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்கை பொறுத்தளவுல இனிமேல் என்னெல்லாம் பிரச்சனைகள் வரப்போகுது, டாஸ்கை எப்படி கொண்டு போய் முடிக்க போறாங்க அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல வன்மத்தை மட்டுமே கொட்டிக்கிட்டு இருக்கிற இந்த அருணை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரியே சௌந்தர்யாவோட ஆட்டிடியூட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.